கணக்கெடுப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா 25.17% வந்து இந்தியாவில் வந்து காடுகளோட பரப்பளவு வந்து இருக்குது. இந்தியாவில் காடுகளின் பரப்பளவு அதிகம் கொண்ட மாநிலம் வந்து மத்திய பிரதேசம். The Order of Mubarak ul Abi விருதை இந்திய பிரதமருக்கு வழங்கிய நாடு எதுனா குவைத். குவைத் வந்து இந்திய பிரதமருக்கு the Order of Mubarak ul Abi அப்படின்ற விருதை வந்து வழங்கியிருக்காங்க. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவராக வந்து யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னா நீதிபதி வே ராமசுப்ரமணியம் அவர்களை வந்து நியமிச்சிருக்காங்க. சமீபத்தில் நிறையா மாநிலத்தில் இருக்க ஆளுநர்களை வந்து மாற்றிருக்காங்க. அவங்கள வந்து பார்ப்போம். ஆரிஃப் முகமது கான் பீகார், ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கர் அவர்கள் கேரளா, அஜய்குமார் பல்லா அவர்கள் மணிப்பூர், ஹரிபாபு கம்பம்பட்டி ஒடிஷா, முன்னாள் இராணுவ தலைமை தளபதி VK Singh Mizoram. இன்னுயிர் காப்போம் திட்டம், அதாவது இன்னுயிர் காப்போம் திட்டம் வந்து ஒருத்தவங்க வந்து அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு அப்படின்னா 48 மணி நேரத்துக்குள்ளே இருக்க சிகிச்சைக்கு கவர்மெண்ட் வந்து 1 லட்சம் வரைக்கும் அதோட செலவை வந்து ஏற்றுக்கிறோம். இப்போ அந்த திட்டத்தின் கீழே 2 லட்சம் வரைக்கும் அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. வெம்பக்கோட்டை அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னா விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குது. மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணி வந்து நிறைவு பெற்றிருக்கு. பார்க்கர் சோலார் அப்படின்றது நாசா வந்து 2018 சூரியனை ஆய்வு செய்கிறதுக்காக அனுப்பின ஒரு விண்கலம். இது வந்து முதன் முதல்ல சூரியனுக்கு அருகில் வந்து சென்றிருக்கு. எவ்வளோ கிலோமீட்டர் தொலைவில் வந்து போயிருக்கு அப்படின்னா சூரியனுக்கு 38 லட்சம் கிலோமீட்டர் தொலைவுக்கு வந்து போகுது. இதுதான் வந்து முதன் முதலாக மனிதனால் அனுப்பப்பட்டு சூரியனை நெருங்கிய ஒரு விண்கலம். மத்திய பிரதேசத்தில் வந்து நதிகள் இணைப்பு திட்டம் வந்து செயல்படுத்துகிறாங்க. கென் பெட்வா இந்த ரெண்டு நதிகள் வந்து யமுனை ஆற்றோட துணை நதிகளாக இருக்குது. இதில் 45,000 கோடி செலவில் வந்து இந்த ரெண்டு நதிகளையும் இணைக்கிறாங்க. 1980 தேசிய நதிகள் இணைப்பு திட்டத்தின் கீழே தான் வந்து இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படுறாங்க. சல்மான் ருஷ்டி அப்படின்ற ஒரு ரைட்டர் எழுதின ரெண்டு book, the Sanatic versus the knife memoir. China மிகப்பெரிய அணை திட்டம், சீனாவோட மிகப்பெரிய ஒரு அணை திட்டம் வந்து செயல்படுறாங்க. எங்கன்னா சாங்கேல, சாங்கே அப்படின்ற நதியில தான். அந்த நதி எது அப்படின்னா நம்ம பிரம்மபுத்திரா நதி தான் வந்து சீனாவில் இருக்கும்போது இந்த பேரில் வந்து இருக்குது. சுபோச்சித் பஞ்சாயத் திட்டம் அப்படின்றது வந்து கிராமங்களில் வந்து ஊட்டச்சத்தை வந்து மேம்படுத்துறதுக்காக தான் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தியிருக்காங்க. காக்கியேட் நடன விழா அப்படின்றது வந்து ஒடிசாவில் வந்து நடக்குது. 2024 வடகிழக்கு பருவமழை அதிக அளவு மழை பெற்ற மாவட்டம் எது அப்படின்னா நாகப்பட்டினம், 1187 மில்லிமீட்டர். புதுமை பெண் திட்டத்தை வந்து 2024 விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. எப்படி விரிவாக்கம் பண்ணியிருக்காங்கன்னா ஆல்ரெடி எப்படி இருந்துச்சு அப்படின்னா அரசு பள்ளிகளில் பயிலும் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்த பெண்கள் உயர்கல்வி பெறும்போது மாதம் 1000 ரூபாய் பெறுறது. இப்போ 2024 என்ன விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அரசு உதவி பெறும் பள்ளிக்கும் இந்த திட்டத்தை வந்து கொண்டு போயிருக்காங்க. ஸ்பேடெக்ஸ் PSLV C60 இது வந்து 24 செயற்கைக்கோள் வந்து கொண்டு போகுது. பாம்பன் ரயில் பாலம் 1914 வந்து